பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லா ஜுனாஹ அலைக்கும் இன் தல்லக்துமுன் நிசா மாலம் தமஸ்ஸூஹுன்ன அவ் தஃப்ரிது லஹுன்ன ஃபரீதத்தன் வ மத்தியூஹுன்ன அலல் மூசி கதருஹு அலல் முக்திரி கதருஹு மதாஅம் பில் மஅரூஃப் ஹக்கன் அலல் முஹ்சினீன். இந்த ஆயத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மகரை பற்றி உண்டான விஷயத்தை அல்லாஹ் தாலா பேசியிருக்கிறான். நேற்று ஒரு சில மசாயில்கள் மகர் சம்பந்தப்பட்ட விஷயங்களை உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். அதாவது ஒரு பெண்ணு திருமணத்தின் போது அவளுக்கு மகர் நிர்ணயிக்கப்படவில்லை. அதுக்கப்புறம் கணவன் அந்த மனைவியை தொடவும் இல்லை. அதுக்கு முன்னாலேயே அந்த பெண்ணுக்கு தலாக்காகிவிட்டது அப்படின்னு சொன்னால் அந்த பெண்ணுக்கு மகர் கொடுக்க வேண்டும். வசதி உள்ளவன் அவனுடைய அளவுக்கும் வசதி இல்லாதவன் அவனுடைய அளவுக்கும் மகர் கொடுக்க வேண்டும். ஹக்கன் அலல் முஹ்சினீன், இது நல்லவர்களுக்கு நல்லவர்கள் மீது இது கடமை அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா சொல்லியிருந்தான். இது சம்மந்தப்பட்ட ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு நேற்று சொல்லப்பட்டது. சில உலமா பெருமக்கள் கூறுகிறார்கள், அதாவது ஒரு பெண்மணியோடு அவன் குடும்பம் நடத்தினான், அவளுக்கு மகரும் நிர்ணயித்திருக்கிறான், பிறகு ஏதோ மனசங்கடத்தினால அவன் மனைவியை தலாக் கொடுத்துட்டான் அப்படின்னா அந்த பெண்ணுக்கு மகர் உண்டு, ப்ளஸ்ஸு அந்த பெண்ணினுடைய இத்தாவினுடைய காலத்தினுடைய செலவினங்களும் கொடுக்க வேண்டும், ப்ளஸ்ஸு அவளுக்கு மத்தாய் என்ற ஏதாவது ஒரு அன்பளிப்பு அதுவும் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நான் நேற்று உங்களுக்கு சொல்லியிருந்தேன். குர்ஆன் ஷரீஃபில் சூரத்துல் அஹ்ஸாப் அப்படின்னு சொல்லி ஒரு சூரா, அந்த சூறாவிலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒரு ஆயத்திலே அல்லாஹ் தாலா பேசுவான். யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, இதா நகர்த்துமுல் மூமினாத், மூமினான பெண்களை நீங்கள் கல்யாணம் பண்ணீங்கன்னா, பிறகு சும்மா தல்லக்துமூஹுன்ன மின் கபுலி அன் தமஸ்ஸூஹுன்ன, அவர்களை நீங்கள் தொடுவதற்கு முன்னால் அவர்களை தலாக்கு சொல்லிவிட்டால், ஃபமாலக்கும் அலைஹின்ன மின் இத்தத்தின் தாத்தக் தூனஹா, அவங்களுக்கு நீங்கள் எண்ணக்கூடிய அந்த இத்தாவெல்லாம் கிடையாது. இன்னும் பொண்ணை கூட்டுட்டு போகவே இல்லை, அதுக்குள்ளேயே தலாக் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னால், அந்த மாதிரி ஆயிருச்சுன்னா அந்த பெண்ணு இத்தா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் ஃபமத்தியூஹுன்ன ஒசர்ரிஹூஹுன்ன சராஹன் ஜமீலா, அவளுக்கு மகருடைய தொகை இல்லா காட்டியும் அவளுக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட் பேக்கேஜ் மத்தியூஹுன்ன, அப்புறம் உசர்ரிஹூஹுன்ன சராஹன், அவள் அழகிய முறையில் அவளை விடுவித்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லி இப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி இருக்கின்றான் குர்ஆன் ஷரீஃபில். அப்போது இந்த ஆயத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மகருன்னு சொல்லப்படலை, ஏதாவது அவங்க பயன்படுத்துகின்ற பொருளை அவர்களுக்கு கொடுத்து அவங்களை விடுவித்து விடுங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஆயத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சூரத்துல் பக்கராவுடைய ஆயத்தில் மகர் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் சயீத் இப்னு முசையிப் ரஹ்மத்துல்லா அலைஹி அவர்கள் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சூரத்துல் அஹ்ஸாபுடைய ஆயத்து இருக்குதே, அது ஆரம்பத்தில் இறங்கின ஆயத்து. அந்த ஆயத்து ஆரம்பத்தில் இருந்த சட்டம். பிறகு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த சட்டத்தை கேன்சல் பண்ணி இந்த சட்டத்தை அல்லாஹ் கொடுத்தான். ஒரு பொண்ணை வேணான்னு நீ சொல்லிட்டா கூட, இல்லை அந்த பொண்ணே உன்னைய வேணான்னு சொல்லிட்டா கூட, அந்த பெண்ணுக்கு கொடுக்க வேண்டிய மகர் என்னவோ அந்த மகரை கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சயீத் இப்னு முசையிப் ரஹ்மத்துல்லா அலைஹி அவர்கள் இப்படி சொல்லுகிறார்கள். சஹலுப்னு சயீத் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு ஹஜ்ரத் அபு உசைத் அவர்கள் அவங்க சொல்கிறாங்க, ஒரு அறிவிப்பு அறிவிக்கிறாங்க அவங்க. அதாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு பெண்ணை நிக்கா பண்ணாங்க. அந்த பெண்ணுடைய பேர் வந்து உமையா, உமையா பின்த ஷர்ஜீல் அப்படின்னு சொல்லி ஒரு பெண்மணி. அந்த பெண்மணியை நாயகன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கல்யாணம் பண்ணாங்க. அம்மா வீட்டில் இருந்து பொண்ணை கொண்டு வந்து மாப்பிள்ளை வீட்டில் விட்டுட்டாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவியை தொடுவதற்காக வேண்டி சென்றால் அவ எனக்கு வாழ குடிக்கலை உங்களோட அப்படின்னு அந்த உமையா பின்த ஷர்ஜீன் அந்த அம்மா சொல்லிருச்சு. அப்போ உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க, அபூ உசைதை கூப்பிட்டு இந்த பெண்ணுக்கு ரெண்டு ரெண்டு செட்டு ட்ரெஸ்ஸு அந்த பெண்ணுக்கு கொடுங்க, அந்த பெண்ணை கண்ணியத்தோடு கொண்டு போய் அவங்க தாய் வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்போது ஒரு பெண்ணுக்கு அவளுடைய வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு, அவளுடைய வாழ்க்கையை வேணான்னு சொல்கிறதுக்கு அவளுக்கு ஷரியத்து உரிமை கொடுத்துருக்கிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒன்றும் பேசலை, அவள் வாழ்க்கை அவ அவ முடிவு பண்ணணும். ரசூலுல்லாவோடைய வாழ்கிறதுக்கு பிரியமில்லைன்னு அந்த அந்த பொண்ணு சொல்லிருச்சு, உமையா பின்த ஷர்ஜீல். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு வகையாக வருது, உமையா பின்த ஷர்தீல், உமையா பின்த நோமானிகல ஷர்தீல் அப்படின்னு சொல்லி இப்படி வருது. அல்லாஹ்வுக்கு வெளிச்சம் அந்த அம்மாவுடைய பேர். ஆனால் இது இந்த ஒரு சம்பவம் ரசூலுல்லாவுடைய காலத்தில் நடந்திருக்குது. அப்போ இதில் பாருங்க, அதாவது ரசூலுல்லாஹ் தொடுவதற்கு முன்னேயே அந்த பெண்ணை வந்து தலாக் கொடுத்துட்டு அனுப்பிட்டாங்க. அந்த பெண்ணுக்கு மத்தா தான் கொடுத்தாங்க, அதாவது ரெண்டு செட்டு ட்ரெஸ்ஸு தான் கொடுத்து அனுப்புனாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த அறிவிப்பிலே வருகிறது. மூணாவது ஒரு கருத்து, உலமாக்களினுடைய ஒரு கருத்து, அதாவது ஒரு பெண் இருக்கிறாளே, அவ வந்து இந்த மாதிரி சூழ்நிலையில் அவளை தொடுவதற்கு முன்னையே, மகர் நிர்ணயிக்கப்படுறதுக்கு முன்னையே அவ வந்து தலாக்காகி விட்டாள் அப்படின்னு சொன்னால் அவளுக்கு வந்து மகர் இல்லைங்க, அவளுக்கு வந்து இந்த மாதிரி மத்தா தான் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி இப்படி சொல்கிறா. அவளோட உடலுறவும் நடந்துட்டு அப்படின்னு சொன்னால் அப்போ மகர மிசல், மகர மிசல் அப்படிங்கிறது வந்து குடும்பத்துடைய மகர், குடும்பத்தில் மற்ற பெண்களுக்கெல்லாம் என்ன மகர் கொடுக்கப்பட்டிருக்குமோ அந்த மகரை வந்து கணக்கு பண்ணி இந்த பெண்ணுக்கும் மகரு மகர மிசில் அப்படிங்கிறது இந்த பெண்ணுக்கும் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. உலமாக்கள் சொல்லுகிறார்கள், கணவனுடைய வீட்டுக்கு வரதுக்கு முன்னாலேயே தலாக்காயின்ச்சு அப்படின்னு சொன்னால் பாதி மகர் கொடுங்க அப்படின்னு சொல்லி இப்படியும் சொல்கிறாங்க. பாதி மகர் மத்தா சொல்லாமல் பாதி மகர் கொடுங்க அப்படி சொல்கிறாங்க. இல்லை கணவன் வீட்டுக்கு வந்துட்டா அப்படின்னு சொன்னால் அப்போ முழு மகரை கொடுங்க, அந்த முழு மகர் தான் அது மத்தா அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி இப்படியெல்லாம் உலமாக்கள் இந்த விஷயத்திலே கருத்து சொல்லி இருக்கிறார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா, முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போன்றவர்களெல்லாம் இப்படித்தான் சொல்லுகிறார்கள். சில உலமா பெருமக்கள் கூறுகிறார்கள், முஸ்தஹப்பான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், தலாக்கான பெண்மணி யாராக இருந்தாலும் சரி, அவளுக்கு மகர் நிர்ணயிக்கப்பட்டிருந்தாலும் சரி அல்லது நிர்ணயிக்கப்படாவிட்டாலும் சரி, கணவன் அவளை தொட்டிருந்தாலும் சரி தொடாவிட்டாலும் சரி, அவளுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டே ஆகணும். கல்யாணம் பண்ணானா இல்லையா, கபூலுன்னு சொன்னானா இல்லையா, ஸோ அதனால் முஸ்தஹப் என்ன அப்படின்னு சொன்னால் அவளுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்துரு. அதுதான் சூரத்துல் அஹ்ஸாபுடைய ஆயத்தினுடைய விளக்கமும் அதுதான். சும்மா அனுப்பக்கூடாது, அவளுடைய ஹக்கு என்னவோ அந்த ஹக்கை நீ கொடுத்துரு. இந்த ஆயத்து சூரத்துல் பக்கராவினுடைய ஆயத்தினுடைய கருத்தும் அதுதான். அவனுடைய ஹக்கு என்னவோ அந்த ஹக்கை கொடுத்து விடு. எந்த மாதிரி ஹக்கை கொடுக்கணும்? அல்லல் மூசி கதருகு வாழல் முக்குத்திரி கதரு. செல்வந்தன் அவனுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி, ஏழை அவனுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி கொடுக்கப்படும். ஹஜ்ரத் ஷோபி ரஹ்மத்துல்லா அலைஹி அவர்களிடத்திலே கேள்வி கேட்கப்பட்டுச்சு.
ஒருத்தர் கொடுக்கவே இல்லைங்க ஒன்றுமே, அவரை கைது செய்வீங்களா அப்படின்னு சொல்லி ஷோபி ரஹமத்துல்லா அலிஹி அவர்களிடத்துல கேட்கப்பட்டுச்சு. அப்போ ஷோபி ரஹமத்துல்லா அலிஹி அவங்க சொல்கிறாங்க, அவன் தன்னுடைய சக்திக்கு தகுந்த மாதிரி கொடுக்கட்டும், ஆனால் ஏதாவது கொடுத்துதே ஆகணும், கொடுக்காமல்லாம் வந்து அனுப்பிவிட முடியாது, போ அப்படின்லாம் அனுப்ப முடியாது. அவனுடைய சக்திக்கு தகுந்த மாதிரி அவன் கொடுத்தார். அல்லாவின் மீது சத்தியமாக ஷோபி ரஹமத்துல்லா அலைஹி சொல்கிறான், அல்லாவின் மீது சத்தியமாக இது வாஜிபாக இருந்திருக்குமேயானால் கண்டிப்பாக காசிகள் என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா, ஒருத்தன் மகர் கொடுக்காம ஏமாத்திட்டான் அப்படின்னு சொன்னால் அவனை வந்து கைதி பண்ணு அப்படின்னு சொல்லி அவங்க ஜட்ஜ்மெண்ட்டு பண்ணியிருப்பாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் ஜட்ஜ்மெண்ட் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. ஸோ அதனால் கைதியெல்லாம் செய்யப்படாது. ஆனால் கண்டிப்பாக அவளுக்கு உண்டான மகர் என்னவோ, என்ன நிர்ணயிக்கப்பட்டதோ, நிர்ணயிக்கப்படாவிட்டாலும் அவளுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டே அனுப்பணும், கொடுக்காம அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லி ஷோபி ரஹ்மத்துல்லா அலைஹி அவர்கள் இந்த மாதிரி அவர்கள் கருத்து சொல்லுகிறார்கள். ஆக மொத்தத்தில் மகர் தானே அப்படின்னு சொல்லி சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாதீங்க. மகருங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த பாருங்க, இன்னும் பழைய ஆளுங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பொண்டாட்டிக்கு மகர் கொடுக்காமலேயே பொண்டாட்டி கூட குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கான். மௌத்தா போனதுக்கப்புறம் புருஷன் கொண்டு போய் அந்த அபீர் பொடியை கொண்டு போய் பொண்டாட்டிக்கிட்ட மகர மன்னி மகர மன்னி, என்ன அந்த அம்மா மகர் மன்னிச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் மகர் மன்னி மன்னிப்பாயிருமா? அதாவது குரானில் வந்து சொல்லப்பட்டது என்னன்னு சொன்னால், நீ மகரை கொடுக்க வேண்டியதை கொடுத்துடணும். அதுக்கப்புறமேல அந்த மனைவி அவளுடைய விருப்பத்தின் அடிப்படையில் அவள் வந்து மகரால் கொடுத்ததை கணவனுக்கே கொடுக்குறா அப்படின்னு சொன்னால் குலூஹு ஹனியம் மரியா, அதை சந்தோஷமாக சாப்பிடு. அப்படிதான் குரானில் சொல்லப்பட்டிருக்குது. வாழ்க்கை முட்டியிலும் கடன் மகர் இப்போ யாரும் நிக்கா கடன் மகருக்கு யாரும் நிக்கா பண்ணி வைக்கிறது இல்லை. கல்யாணத்தில் தஃப்தர் எழுதும் போதே மகரை கொண்டு வா அப்படின்னு காட்டி கண்ணில் காட்டி கொண்டு போய் பொண்ணுக்கிட்ட கொண்டு போய் புடுங்கன்னு சொல்லி தான் கல்யாணம் பண்ணி வைக்கிறோம். முன்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா கடன் மகர் எழுதுவாங்க. கடன் மகர் எழுதுங்க கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பொண்டாட்டி தானே அப்படின்னு சொல்லி அப்படியே டபாச்சிட்டு போயிடுறது. அப்புறம் மவுத் வரைக்கும் கொடுக்கறதில்ல. மவுத்து நேரத்தில் மன்னிச்சிரு மன்னிச்சிரு அப்படின்னா எப்படி அது? கடமையானதை கொடுத்துத்தேனே ஆகணும். கொடுக்கலன்னா எப்படி? அவர் கொடுக்கல அப்படின்னு சொன்னால் அவர் சொத்துல இருந்து எடுத்து கொடுக்கணும் பொண்டாட்டிக்கு. அவர் சொத்துல இருந்து சொத்துரிமை தனி, அது இல்லாமல் அவர் கொடுக்காத மகரு கடன் மகரு அதையும் தூக்கி கொடுக்கணும் மனைவிக்கு. அதுதான் சட்டம். சும்மா மன்னிச்சிரு மன்னிச்சிருன்னா அதெல்லாம் மன்னிக்கலாம் பட மாட்டார்.
அதே மாதிரி அடுத்த ஆயத்து வைன் தல்லக்துமூஹுன்ன மின் கப்லி அன் தமஸ்ஸூஹுன்ன வகத் ஃபரல்தும் லஹுன்ன ஃபரீதத்தல் ஃபனிஸ்பு மா ஃபரதுத்தும் இல்லா யாஃபூன யாஃபு அல்லதி பியதிஹி உகுதத்தும் நிக்காஹ். இதுலேயும் மஹர் பற்றி தான் அல்லாஹ் தாலா சொல்கிறான். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவான கொஞ்சம் விளக்கங்கள் வரும். அது இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு உங்களுக்கு சொல்லப்படும். சுப்ஹானல்லாஹி வபிஹம்தி.